ஓசூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பிரத்யங்கரா தேவி கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மிளகாய் வத்தல் யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மொரணப்பள்ளி பகுதியில் பிரசித்தி பெற்ற ராகு கேது அதர்வன மகா பிரத்யங்கரா தேவி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேக வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் மிளகாய் வத்தல் யாகம் இந்த கோவிலில் நடைபெறுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அவ்வகையில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருஷ்டிகள் நீங்கி மக்கள் நலமுடன் வாழ மிளகாய் வத்தல் யாகம் நடந்தது. இந்த யாகத்தில் விஜய் ஆண்டனி நடித்த காளி திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகி இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் பிரபலமடைந்த ஷில்பா மஞ்சுநாத் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் கண் திருஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகள் விலக வேண்டி பக்தர்கள் ஹோமகுண்டத்தில் மிளகாய் வத்தலை போட்டனர். இதில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.